இப்பொழுது நாங்கள் விருந்தினர் பக்கத்தில் இணைய இருக்கின்றோம். இந்த நேரத்தில் எங்களுடன் இணைந்திருக்கின்ற விருந்தினர் பரதநாட்டியம் என்கின்ற கலைக்காக தன்னுடைய வாழ்நாள் அர்ப்பணித்து அந்த கலைக்காகவே தன்னுடைய அனைத்து திறமையையும் மெருகேற்றி அனைவருக்கும் முன்மாதிரியாக திகழக்கூடிய நாட்டிய கலைமணி, நாட்டிய பரதநாட்டிய ஆசிரியை திருமதி திலகா மகேஸ்வரன் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். அவரை இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் முதலில் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை வந்து இப்போ இந்த கலையகத்தில் நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்காக கூப்பிடுறதுல ரொம்பவே பெருமைப்படுறோம். முதல்ல உங்களுக்கு நிறைய இந்த எத்தனையோ வருட கால பயணம் இந்த பரதநாட்டியம் அப்படின்றது, அது எந்த இடத்தில் ஆரம்பித்தது? எந்த இடத்தில் இருந்து நீங்கள் இந்த பரதநாட்டியம் தான் என்னுடைய வாழ்நாளில் நான் கொண்டிருக்கக்கூடிய கலை அப்படின்று முடிவெடுத்தீர்கள்?
அதாவது நான் யாழ்ப்பாணம் வடமராட்சியிலே வதிரி எனும் கிராமத்தில் கலைஞர்கள், கவிஞர்கள், கல்விமான்கள் என பன்முக ஆளுமையாளர்கள் நிறைந்த ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்தேன்.
ம்.
சிறு வயதிலிருந்து எனது தந்தையார் என்னை இந்த கலையை கற்பதற்கு ஊக்குவித்தார்.
ம்.
பின்னர் பாமினி சித்ராஞ்சன் என்கின்ற நடன ஆசிரியரிடம் முறைப்படி இந்த கல்வியை கற்று யாழ் பல்கலைக்கழகத்தில் நான் மேற்படிப்பை படித்து பின்னர் கொழும்பு வந்து முகத்துவாரம் இந்து கல்லூரியிலும் கொழும்பு நல்லாயன் மகளிர் மகா வித்தியாலயத்திலும் ஆசிரியாக கடமையாற்றினேன்.
ம். ம்.
தற்பொழுது திரும்ப முகத்துவாரம் இந்து கல்லூரியில் ஆசிரியாக கடமையாற்றி வருகிறேன்.
கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் இந்த பரதநாட்டியத்தோடு உங்களுடைய பயணம்?
நான் நினைக்கிறேன் என்னுடைய 3 வயதிலிருந்து நான் இந்த கலையை கற்க வேண்டும் என்றது சிவனுடைய அருள்.
அருள். ம்.
அன்றிலிருந்து எனது தந்தையார் எங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள ஒரு நாட்டிய பள்ளிக்கு கொண்டு சென்று என்னை சைக்கிளில் வைத்திருப்பார். நான் அதை இருந்து பார்த்து கொண்டு இருப்பேன். பிறகு கொஞ்சம் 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 காலம் போக போக ஒரு 7 வயசு அப்படி இருக்கும்போது என்னை அந்த நாட்டிய பள்ளியிலே சேர்த்து விட்டார். பிறகு அதன் பின்பாடு நான் பல ஆசிரியர்களிடம் கற்று முறைப்படி பாமினி, அப்போது அவர் பாமினி சிதம்பர பிள்ளை, அவரிடம் நான் இந்த கல்வியை கற்றேன்.
ம். நடிகர் கமலஹாசன் அவர்கள் அடிக்கடி ஒரு விடயத்தை குறிப்பிடுவார். அதாவது நீங்கள் எந்த ஒரு நடன அசைவுகளையும் நடன கலையையும் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான கலையையும் பார்த்த மாத்திரத்தில் அல்லது கொஞ்சம் அதை கண்ணால் பார்த்தாலேயே நீங்கள் அதை உள்வாங்கிக் கொண்டு நடனம் ஆடக்கூடிய ஒரு முறை இருக்கின்றது, உங்களால் முடியும். ஆனால் பரதநாட்டியத்தை மாத்திரம் முறையாக ஒரு குருவிடம் நீங்கள் சாதகம் செய்தால் மாத்திரம்தான் அந்த கலை உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படி என்று நடிகர் கமலஹாசன் அவர்கள் குறிப்பிடுவார். அந்த வகையில் நீங்களும் உங்களை இந்த கலைக்காக இத்தனை தூரம் மெருகேற்றி இருக்கின்றீர்கள். இந்த மெருகேற்றலில் முதன் முறையாக நீங்கள் மேடை ஏறிய அனுபவம் இப்பொழுது ஞாபகம் இருக்கின்றதா?
நான் சிறு வயதில் இருக்கும்போது எமது நர்சரி இருக்குத்தானே எங்களோட மொண்டசூரியில். அப்போ எங்களோட மொண்டசூரி ஆசிரியர் நிறைய பாலர் பாடல்களை கற்பித்து எங்களை மேடையேற்றினார். அப்போது எனக்கு அது அது அந்த அனுபவங்கள் எல்லாம் உண்மையில மறக்க இயலாது. ஏன்னா சின்னதுல எல்லாம் நாங்கள் அப்படி ஆடுறது உண்மையிலே எங்களுக்கு மறக்க இயலாது.
என்னென்ன நிகழ்ச்சிகள்ல என்னென்ன மாதிரியான எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் நீங்க சென்று இந்த நடன நிகழ்ச்சிகள் செய்திருக்கின்றீர்கள்?
அப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கும்போது சின்னல்ல வீரசிங்க மண்டபத்தில் ஆடி இருக்கிறோம். அப்போ அந்த நேரம் நான் திருமதி சிவபாக்கியம் திவ்யராஜன் அவர்களிடம் நாட்டிய கலையை கற்றுக்கொண்டிருந்தேன். எங்களுக்கு ஒரு சரியான ஆசிரியர், அந்த சரியான முறையில் எங்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்கையில் எல்லாரும் படிக்கிறதுக்காக இந்தியா செல்வார்கள்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த நேரம் நாங்கள் வேறு ஒரு ஆசிரியரை தேடி போக வேண்டி வரும்.
குறைந்த குறைந்த காலகட்டத்தில் நாங்கள் நிறைய ஆசிரியர்களிடம் செல்ல வேண்டிய கட்டம்.
அப்போ வீரசிங்க மண்டபத்தில் விடுதலை விடுதலை என்ற பாரதியார் பாடலுக்கு நாங்கள் நடனம் ஆடினோம். பின்னர் பேரிமனாய் சிவகுருவிடம் நான் நடனம் பயின்றேன். அவரிடம் ஒரு நாட்டிய நாடகத்தில் மானாகவும் நான் ஆடியிருக்கிறேன்.
நீங்க இத்தனை நிகழ்ச்சிகள், நடன நிகழ்ச்சிகள் மேடை ஏறி நிறைய பண்ணியிருக்கீங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது நிறைய ரசிகர்கள் கீழே இருந்து கைத்தட்டி இருப்பார்கள். அந்த தருணம் உங்களுக்கு எவ்வாறு இருந்திருக்கும்?
அது சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் ஒரு கலைஞனுக்கு வந்து அவனுடைய ஆற்றுகையை மென்மேலும் விருத்தி பண்ணுறேன்னு சொல்லி அவர்கள் மேலே மேலே அந்த என்கரேஜ் பண்ணுறது அந்த கலைஞர், அந்த ரசிகர்களுடைய கைதட்டெல்லாம்.
கைத்தட்டு. ஆமா.
அவர்கள் அந்த கைகளை தட்டி எங்களை உற்சாகப்படுத்தும் போது நாங்கள் இன்னொரு படி மேலே போய் நாங்கள் அதை செய்யணுமென்றதான் எங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது. உதாரணமாக இருக்க போனால் நான் ஒரு நரகாசுரனாக ஆடினேன் ஒரு சந்தர்ப்பத்தில். எங்களோட பழைய மினிஸ்டர் மகேஸ்வரன் ஐயா இருந்தபோது ஒரு கலாச்சார விழா நடந்தது. அதில் நான் நரகாசுரனாக ஆடினேன். அப்பொழுது நான் திலகா மகேஸ்வரன், அவர் மகேஸ்வரன் தியாகராஜா.
ஆமா ஆமா.
அப்போ டி மகேஸ்வரன் ஆட போறார் உடனே எல்லாரும் அவர் மினிஸ்டர் வைஃப் ஒன்று தான் நினைச்சது.
அவர்தான். ஆ ஆ.
உண்மையில எல்லாரும் எதிர்பார்த்தது. ஆனால் அப்புறம் எல்லாருக்குமே தெரியும் நான் ஒரு நடன ஆசிரியர், அவர் ஒரு மினிஸ்டர்ன்றது. அப்பொழுது எல்லோரும் மிக உற்சாகமாக எனக்கு கரகோஷம் பண்ணி என்னை உற்சாகப்படுத்தினார்கள். நானும் அந்த கரகோஷங்களின் வேகமோ தெரியாது, என்னால் கொடுக்கக்கூடிய 100% என்னுடைய பாவ வெளிப்பாடுகள், நிறுத்த யுத்திகளை எல்லாம் கொடுத்து ஆடினேன்.
பெர்ஃபார்மன்ஸ். ஆமா.
அதே நேரத்துல வந்து இப்ப நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நாங்க மேடை ஏறி எங்களுடைய திறமைய காட்டுறது அப்படின்றது வந்து, அது ஒரு வகையான ஆனந்தம், பூரிப்பு. அதே நேரத்துல எங்களால இன்னும் கொஞ்சம் பேர் பயிற்றுவிக்கப்பட்டு, அவர்கள் மேடை ஏறி ஆடி ஆடி அதை ரசிகர்கள் கைத்தட்டி பார்த்து, அதை நாங்கள் பார்த்து ஆனந்தம் அடைவது என்பது ஒரு பேரானந்தமாக இருக்கும். உங்களுடைய மாணவர்கள், அவர்களை நீங்கள் பயிற்றுவித்து மேடையேற்றிய அனுபவங்கள் தொடர்பாக பகிர்ந்து.
உண்மையில் ஒரு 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 தாய் ஒரு பிள்ளை பிறந்தவுடன் எவ்வாறு பூரிப்படைகிறாளோ அதே பூரிப்பை தான் நான் எப்போதும் என்னுடைய குழந்தைகள் ஆடும்போது அடைவேன். உண்மையில் நான் ஒரு ஆக்கத்தை சேவிச்சு இந்த பிள்ளைய மேடை ஏற்றேக்க நான் கீழே இருக்கும்போது இப்படித்தான் இருப்பேன். இந்த கை, என்னுடைய கை இப்படித்தான் இருக்கும். நட்டுவாங்கம் பண்ணும்போதும் இப்படித்தான் நான் என் நட்டுவாங்க தாளத்தை வைத்திருப்பேன். என்னென்னு சொன்னால் அந்த பிள்ளை ஆடி முடியும் வரைக்கும் எனக்கு டிக் டிக் டிக்குன்னு அந்த என்னுடைய ஹார்ட் பீட் எப்படி இருக்குமென்னு மற்றவைக்கு அதை சொல்லி விளங்கப்படுத்தல. அதை என்னென்னு சொன்னால் அந்த பிள்ளை சரியாக செய்யணும், பிள்ளை பாவத்தோடு செய்ய வேணும். அப்போ நான் படிப்பித்ததை பிள்ளை அங்கே ஒப்புவிக்க போகுது. அப்போ எனக்கு அதில் ஒரு பேரானந்தம் தானே. அந்த நேரம் சில வேளை எனக்கு
நிச்சயமா இத யாரு இந்த பிள்ளைக்கு சொல்லிக் குடுத்திருப்பாங்க அப்படின்ற அந்த ஆசிரியருக்கான பெருமையும் அந்த இடத்துல இருக்கு.
எனக்கு ஹார்ட் நிற்கிற மாதிரியே இருக்கும். நான் அந்த பிள்ளை ஆடி முடிய இருக்கும் நிலத்தை தொட்டு பூமி மாதாவை கும்பிட்டு கொள்ளுவேன். என்னென்னு சொன்னால் அந்த பிள்ளை சரியாக அதை செய்து முடிக்கும் வரைக்கும்.
ம். இப்ப நீங்க வந்து ஓகே, உங்களுடைய மனதில் நான் ஒரு பரதநாட்டிய கலைஞராகத்தான் வர வேண்டும் அப்படின்ற முடிவு எடுத்துட்டீங்க. ஆனா, இதை இந்த உங்களை சுற்றி இருக்கின்ற சுற்றத்தினர், உறவினர்கள், குடும்பத்தினர்கள் அவர்கள் எவ்வாறு எடுத்துக்கொண்டார்கள்?
உண்மையில் நான் எனது தந்தை தாய்க்கும் என்னுடைய கணவருக்கும் என்னுடைய சுற்றத்துக்கும் உண்மையில் நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய இந்த கலை பயணத்துக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பது எனது குடும்பம், எனது சுற்றத்தவர். எல்லோரும் என்னை என்கரேஜ் பண்ணுவார்கள். சிறு வயதிலிருந்தே நான் இந்த மிமிக்ரி பண்ணுவேன், நல்லா இமிட்டேட் பண்ணி காட்டுவேன், ஒரு ஆளை மாதிரி அப்படி எல்லாம் இமிட்டேட் பண்ணி காட்டுவேன். அப்போ அந்த நேரத்துலேருந்து என்னை என்கரேஜ் பண்ணிக்கொண்டே இருப்பாங்களே என்னுடைய சொந்த பந்தங்களெல்லாம். அப்போ அதில் இருந்தே எனக்கு இந்த கலை கூட வளர்ந்துட்டுது.
ம், ம். அதே நேரத்தில இவ்வளவு நேரமும் நேயர்கள் எங்கள பார்த்து, என்ன பார்த்து கொஞ்சம் கோவப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நடன பரதநாட்டியத்தில் இவ்வளவு வித்தகியான ஒருவரை பக்கத்தில் வைத்துக்கொண்டு பேசிக்கொண்டே இருக்கிறீர்களே, அவர்களுடைய அபிநயத்தை நாங்கள் ஒரு முறை பார்க்கக்கூடாதா அப்படின்னு. எங்களுக்காக நீங்கள் இருந்து கொண்டே உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு அபிநயத்தை எங்களுடைய நேயர்களுக்காக செய்து காட்ட முடியுமா?
அப்போ அபிநயம் என்று சொல்லும்போது குழந்தைகளுக்கு நாங்கள் இந்த பாவ வெளிப்பாட்டை சொல்லிக் கொடுப்போம். இந்த டான்ஸில் உள்ள பாவ வெளிப்பாடுகளை சொல்லிக் கொடுக்கும்போது அவர்கள போக்கில் போய்தான் நாங்களவே அந்த பாவத்துக்கு உள்வாங்கணும். எடுத்த உடனே நாங்கள் அவங்களுக்கு இந்த கீர்த்தனை காடம்மா என்று சொன்னால் பிள்ளைக்கு அது விளங்காது. கீர்த்தனைக்கு முதல் நாங்கள் அவர்களுக்கு அந்த கதைகளை சொல்வோம். இப்போ நான் கூடுதலாக இந்த என்னதான் இந்த யூடியூப் அதில் எல்லாம் லிட்டில் கிருஷ்ணா தான் பார்ப்பேன்.
ஓகே.
ஓ, எனக்கு இப்போவும் நான் என்னோட சின்ன பிள்ளையாவே நினச்சிக்கொள்கிறேன். அந்த லிட்டில் கிருஷ்ணாவில் கிருஷ்ணன் எப்படி வருவார், வெண்ணெய் சாப்பிடுவார், பிறகு அவர் அந்த கோபிகளோட விளையாடுறது, அதில் எல்லாத்தையும் கதையாக சொல்லுவேன். கதையாக சொல்லிக்கி அவர்களுக்கு அந்த கண்ணுகளை எல்லாம் இப்படி அசைக்கணும் கொள்ளணும் என்றதெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். நான் சொல்லிக் கொடுக்க அவர்கள் என்ன பார்த்ததில் எல்லாத்தையும் உள்வாங்குவார்கள். உள்வாங்கி போட்டு திருப்பி நான் அந்த கதையை சொல்ல அவர்கள் அதை அப்படியே செய்வார்கள். உதாரணத்துக்கு நான் இப்படி செய்து காட்டுவேன். பிள்ளைகள் கிருஷ்ணர் வாரார் என்று சொன்ன உடனே அவர்கள் இப்படி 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 எல்லாம் அசைஞ்சு அசைஞ்சு வருவார்கள். சரியா? இப்போ அவர் வீட்டுக்குள்ள எட்டி பார்க்க போறார் என்று சொன்னால் அவர்கள் எல்லாம் அப்படி பின்னால் கையை கட்டிக்கொண்டு இப்படி இப்படி எட்டி எட்டி பார்ப்பார்கள். அவர் உரிய கண்டுட்டார். அந்த இருக்கு உரி, ஏய் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுவார், ஏய் வாங்க வாங்க அந்த உரி தெரியுதுன்னு சொல்லி. பிறகு உரிய அப்படி காட்டுவிடும். காட்டிட்டு அப்படியே நடந்து நடந்து போயிட்டு உரிய எட்டி எட்டி பிடிப்பார். அம்மா வெண்ணெய் அப்படியே அங்கே இங்கே களவாக பார்ப்பேன். பார்த்துட்டு வாயில போட்டுட்டு சூப்பர் என்று சொல்கிறேன். அந்த மாதிரி அவர்களுக்கு நான் படிப்பிப்பேன். அவர்களோட போயே அவர்களுக்கு படிப்பிப்பேன்.
என்ன அதாவது ஒரு மேடை நடன நிகழ்ச்சியை நீங்க எங்களுக்கு ஒரு சின்ன கதையாவே சொல்லி காட்டிட்டீங்க.
அப்புறம் அந்த பழைய பாடல்கள் இருக்குது, பழைய சினிமா பாடல்கள் எல்லாம் இருக்குது. அதிலெல்லாம் நான் அவர்களுக்கு போட்டு காட்டுவேன். எங்களோட பழைய நடிகைகள் இருக்கணும், பத்மினி அம்மா, பானுமதி அம்மா, வைஜெயந்தி மாலா அம்மா, அவர்கள் எல்லாம் எப்படி அந்த அசைவுகளை செய்வார்கள் என்று.
வைஜெயந்தி மாலா,
உண்மையில் என்ன அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற ஒரு படம், பானுமதி அம்மாவும் எம்ஜிஆர் ஐயாவும் நடித்த படம்.
பானுமதி அம்மா நடிச்ச எம்ஜிஆர். ஆமா,
அந்த படத்தில் ஒரு பாடல் வரும். அந்த திருடர்களை பானுமதி அம்மா கொல்லுவதற்காக ஒரு பாடல் பாடுவார். என்ன பாடல் என்றால், என் ஆட்டமெல்லாம் ஒரு வேட்டையிலே தானே, நான் அதில் தவறேனே. அதற்கு அவர் ஒரு அபிநயம் செய்வார். உண்மையிலே அதை பார்த்து கொண்டே இருக்கலாம். அந்த பாடலை திருப்பி திருப்பி போட்டு காட்டி இந்த பிள்ளைகளுக்கு நான் அதை செய்விப்பேன். என்னென்னு சொன்னால், என் தோற்றத்தினால் தடுமாறிடுதே இந்த கூட்டத்திலுள் மனமே, இந்த கூட்டத்தில் உள்ளோர் மனமே, இந்த கூட்டமெல்லாம் என் நாட்டத்தில் ஜெமன் கோட்டையை காண்பது நிஜமே, ஜெமன் கோட்டையை காண்பது நிஜமே. அப்படி இருக்கும் அந்த டான்ஸ். அதெல்லாம் நான் பிள்ளைகளுக்கு போட்டு காட்டுவேன்.
அபிநயங்கள்.
இந்த பாருங்க எப்படி செய்வாங்கள அவங்களன்னு சொல்லி. அவங்கள கண் பேசும். அந்த கண் பேசிக்க பிள்ளைகள் அதை பார்த்து அதை படிப்பார்கள். நான் மாணவர்களுக்கு கற்பிக்கும் போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வயசு வந்தவுடனே அவர்களாகவே கிரியேஷன்கள் எல்லாம் செய்ய விட்டுருவேன். நான் போய் அதுக்குள்ளே இன்வால்வ் ஆக மாட்டேன். கிரியேட் பண்ணிட்டு வாங்கோ, நான் உங்களுக்கு திருத்தி தரேன்னு சூப்பராக செய்வார்கள். மாணவர்களிடம் நிறைய தேடல் இருக்கு.
அப்ப
ஏன்னா அவங்க இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி தங்கள புதுப்பித்துக் கொண்டிருப்பாங்க.
அவர்கள்
ஆமாம். அதே நேரத்தில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இவ்வளவு நேரமும் நாங்க எல்லாமே நேர்மறையாக பேசிக்கொண்டு இருக்கிறோம். ஆனா இதுல வந்து எதிர்மறையான சில விடயங்களும் இருப்பதற்கு பார்க்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. அதாவது ஒரு பரதநாட்டிய கலைஞர் அப்படி என்று சொன்னா, அதுல நிறைய சவால்களும் இருக்கும். தடைகளும் இருக்கும். இலங்கை போன்ற ஒரு நாட்டில் அதுவும் பெண்ணாக இருந்து கொண்டு நீங்க என்னென்ன சவால்கள், தடைகளை தாண்டி வந்திருக்கின்றீர்கள்?
உண்மையில் இலங்கையில் பிறந்ததற்கு நான் கடவுளுக்கு முதல்ல நன்றி சொல்கிறேன். சரியா? இது ஒரு சிவபூமி, சிவனால் அருளப்பட்டது தான் இந்த நடனக்கலை. உண்மையில சிவன் நினைச்சாதான் ஒரு நடன கலைஞராக நாங்கள் வர முடியும். என்னோட 40 பிள்ளைகள் படிக்க வந்தார்கள். அதில் நாங்கள் இறுதியாக 9 பேர் தான் வெளியில் வந்தோம் பட்டம் வாங்கி.
ம். ஆ.
சிவன் நினைச்சாதான் இந்த கலையும் எங்களுக்கு கிடைக்கும். அதை நாங்கள் கற்று அதை நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டு வர எவ்வளவோ தடைகள் வரும். நான் ஒரு குடும்ப தலைவியாக இருக்கிறேன். நானே என்னை சொல்லிக்கொள்கிறேன் குடும்ப தலைவி என்று, அதை என் புருஷன் தான் சொல்ல வேணும் என்றாலும் உண்மையில் நான் ஒரு சிறந்த தலைவியாகத்தான் இருக்கிறேன்.
ம். இல்ல வீட்டை பராமரிக்கிறத போல ஒரு பெரிய வேலை. ஆ.
அந்த நான் ஒரு தாயாக, ஒரு தாரமாக, ஒரு புதல்வியாக, அதேவேளை ஒரு நடன ஆசிரியராக, ஒரு நடன கலைஞர் என்கிற 5 ரோலை நான் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன்.
ஒரு ஒரு நாள்ல 5 கதாபாத்திரங்களா?
5 கதாபாத்திரம் என்னுள்ளே இயங்கிக் கொண்டிருக்கு.
ம்.
நான் குடும்ப தலைவியாக இந்த காரியங்களை செய்ய வேணும், தாயாக இந்த பிள்ளைக்குரிய கடமைகளை செய்ய வேணும், அதே போல என் அம்மாண்ட பிள்ளையாக என் அம்மாண்ட கடமைகளை செய்ய வேணும், ஆசிரியராக ஆசிரியர் பிள்ளைகள கடமைகள் செய்யணும், அதே போல நானும் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்னை தயார்படுத்தி கொள்ள வேணும்.
ம். ம். ஆமா, ஆமா.
அப்போ உண்மையில அந்த 5 ரோலையும் ஒரே நாளில் செய்ய சரியான மென்டல் ப்ரெஷர் வரும்.
மன அழுத்தம் இருக்கும். ஆமா.
ஆனால் அதையெல்லாம் அடித்து கொண்டு செல்லும் இந்த கலை. நான் இப்படி கதிரையில் இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டேன், கையிலெல்லாம் இப்படி ஆடிக்கொண்டே இருக்கும், ஏதாவது செய்து கொண்டே இருப்பேன். சில வேளை என் கணவர் சொல்வார், இந்த கையை கொஞ்சம் வச்சு ரிலாக்ஸ் பண்ணுங்கம்மா. எனக்கு அந்த அப்படி சும்மா ரிலாக்ஸ் பண்ணல, இது இப்படி இப்படி ஆடி ஆடித்தான் எனக்கு ரிலாக்ஸ் பண்ணலாம்.
அதுவே
சமைத்து கொண்டு நிற்கும் போதே நான் ஆடுவேன்.
ம்.
அப்படி அது அதுலேயே ஊறிட்டேன் நான்.
ம். அதாவது ஒரு குடும்பத்தை பராமரிப்பது என்பது வெளியில் வெற்றிகரமாக தங்களுடைய ஆற்றுகையை, அதாவது ஆளுமையை வெளிப்படுத்தக்கூடிய பெண்களுக்கு எவ்வளவு ஒரு சவாலான விடயம்.
உண்மையில அவர்களையெல்லாம் போற்ற வேணும். என்ன சொல், எல்லாருக்கும் அந்த திறமை வராது. சரியா? தங்களுடைய வெளி வேலைகளையும் செய்து தங்களுடைய குடும்பத்தையும் பராமரித்து செய்கிற ஒரு தனித்திறமை வேணும். அவர்களுக்கெல்லாம் ஒரு வணக்கம்.
அதே நேரத்துல உங்களுடைய இத்தனை ஆண்டு கால கலை பயணத்தில் நீங்கள் பெற்ற விருதுகள், பட்டங்கள் தொடர்பாக நாங்கள் இப்பொழுது பேசுவோம்.
நான் பெற்ற விருது எனும் போது நான் படித்து வாங்கியது நாட்டிய கலைமணி பட்டம். எனக்கு சிறப்பு பட்டம் நாட்டிய வித்தகி என்ற ஒரு பட்டமும் கிடைத்துள்ளது.
அதே நேரத்தில் மிக முக்கியமான ஒரு கேள்வி. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், மூளைக்கு மூளை பரதநாட்டிய ஆசிரியர்கள் அப்படி என்று நிறைய கலைக்கூடங்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் நிறைய போட்டிகள் வரும். முந்தி நாங்கள் ஒரு மிகச்சிறந்த ஆசிரியரிடம் தான் செல்ல வேண்டும் என்று பெற்றோர்கள் மாணவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை கொண்டு செல்வார்கள். இப்பொழுது அவர்களுக்கு அதிகளவான ஆப்ஷன் இருக்கின்றது என்ற பட்சத்தில் தரம் அப்படி என்பது இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கின்றது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? அந்த போட்டி என்பது எப்படி இருக்கின்றது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
போட்டி என்று சொல்லும்போது உண்மையில் எந்த ஒரு பெற்றோரும் பிள்ளையை ஒரு நல்ல தரமான ஆசிரியரிடம்தான் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அதற்காக வளர்ந்து வரும் கலைஞர்கள் எல்லாம் தரமில்லாதவர்கள் என்று அவர்களும் ஒரு தரமான ஆசிரியரிடம் கற்று தாங்கள் கற்ற கலையை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கணும் என்று தான் அந்த டான்ஸ் கிளாஸை வச்சு நடத்துகிறார்கள். உண்மையிலே எல்லோரிடமும் ஒரு தனித்திறமை இருக்கும். இப்போ ஒருத்தரையும் நாங்கள் ஒரு ஆசிரியரையும் திறமை இல்லாதவர்கள் என்று நாங்கள் சொல்ல இயலாது.
ம். ம். ஆனால் அதே நேரத்தில் அது வந்து ஒரு வியாபாரமாக மாற்றப்படும் பொழுது அதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
எல்லாரும் அங்கதான் நாங்கள் சரியான பிழை விடுகிறோம் என்று எனக்கே விளங்குகிறது.
ம்.
உண்மையில நான் அவ்வாறு இல்லை.
ம்.
நான் என்னுடைய கலையை வளர்க்க வேணும் என்றதற்காக என்னுடைய மாணவ சமுதாயத்தையோ பெற்றோர்களையோ கேட்டால் தெரியும் நான் இந்த கலையை வளர்ப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்று.
ம். ம். ம்.
உண்மையில் கொழும்பு 15 எடுத்துக்கொண்டால் அங்கே உள்ள சீனியர் டீச்சரில் நான் ஒரு முக்கியமானவர்.
ம். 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 ம்.
நான் எப்படியாக என்னுடைய நடன வகுப்பை கொண்டு செல்கிறேன் என்றதை அங்கே உள்ள பெரிய பிரமுகர்களிடம் கேட்டு பார்த்தால் உங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அநேகமாக உங்களுக்கும் தெரிந்திருக்கும், உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும்.
இல்ல, எனக்கு நன்றாகவே தெரியும். ஆமா.
வியாபார நோக்கம், காசுன்ற தேவை இப்போ எல்லாருக்கும் இருக்குத்தானே.
இருக்கிறதா? ஆமா, ஆமா.
ஆனால் காசையே நாங்கள் மெயினாக வச்சுக்கொள்ளக்கூடாது.
ம்.
இப்போ கலையை வளர்ப்பதற்காக சில விஷயங்களை தியாகம் செய்தும் ஆக வேண்டும்.
தியாகம் பண்ணிதான். ஆமா. ஏன்னா எவ்வளவு காசு கொடுத்து, அதாவது எங்களிடம் ஒரு மாணவர் வருகின்றார், லட்ச லட்சமாக கொடுத்தாலும் நாங்கள் எங்களுடைய திறமையெல்லாம் கொட்டினா கூட அவருக்கு அந்த கலை சில நேரம் வராம இருக்கும். ஆனா சில பேர் வந்து அவரிடம் காசே இருக்காது, ஆனால் சொல்வதையெல்லாம் டக்கு டக்குன்று அவர்கள் பிடித்துக் கொள்வார். அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில்
அந்த மாதிரியான பிள்ளைகளுக்கு உண்மையில் சில பிள்ளைகளுக்கு கலை நிறைய இருக்கும், ஆனால் அதை கற்றுக்கொள்ள வசதி இருக்காது.
ம். ஆமா. ம்.
அந்த இடத்துல நான் பிள்ளையை இனம் கண்டனேன்னா உடனே கூட்டி வந்து அந்த பிள்ளைக்கு நான் பிரத்யேகமாக நானே எல்லாம் செய்து கிளாஸ் எடுப்பேன். அதற்கு உண்மையில் காரணம் என்னுடைய மாணவ செல்வங்கள். நான் முகத்துவாரம் இந்து கல்லூரியில் படிப்பித்த நான் ஆரம்பத்தில் இன்றும் என்னோடு அந்த மாணவ செல்வங்கள் ரன் பண்ணி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒரு பிள்ளைக்கு உதாரணத்துக்கு ஒரு ஆடை தைப்பதற்கு வசதி இல்லை என்றால் உடனே அவர்கள் தான் எனக்கு உதவி செய்து அந்த பிள்ளையை மேடையேற்றுவதற்கு எவ்வளவோ உதவி செய்வார்கள். அந்த மாணவ செல்வங்களுக்கு நான் என்றைக்கும் நன்றி உள்ள ஒரு ஆசிரியராகத்தான் இருப்பேன்.
இப்ப நீங்க உங்களுடைய மாணவர்களை பயிற்றுவிப்பது அப்படின்றது ஒரு பக்கம். ஆனா உங்களுடைய மாணவர்களே நன்றாக இந்த பரதக்கலையில் தேர்ச்சி பெற்று அவர்கள் ஒரு கட்டத்தில் ஆசிரியராக மாறுவார்கள் அல்லவா? அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அது முதல் சொன்னதான, ஒரு குழந்தையை ஒரு தாய் பெற்று அந்த பிள்ளையின் வளர்ச்சியில் எவ்வளவு பூரிப்படைவாரோ அதே பூரிப்பைத்தான் நான் அடைகிறேன்.
ம். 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 ம்.
உண்மையில் என்னிடம் 2 ஆண் மாணவர்கள் இருக்கிறார்கள்.
ஆ. ம்.
ஒருவர் ப்ரொஃபஷனலாக டான்ஸை செய்து கொண்டு இருக்கிறார்.
ம். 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 ம்.
அவர் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி லெக்சரராக இருக்கிறார்.
ம். ம்.
அவருடைய பேர் சோபிதர்.
ஓகே.
அடுத்தவர் பேஷன், அவருடைய பேஷன் டான்ஸ் தான்.
ம்.
அவருக்கு தண்ணி சுவாசமே டான்ஸ் தான்.
ம்.
அநேகமாக நீங்கள் அறிந்திருப்பீங்கள் ஜெகநாதன் சஞ்சீவன்.
சஞ்சீவன். ஆமா. ம்.
அவருக்கு சுவாசமே டான்ஸ் தான்.
ம்.
எப்போ என்ன கதைச்சாலும் டான்ஸை பற்றி தான் கதைப்பார், வேறு எதையுமே கதைக்க மாட்டார்.
ம்.
அப்படியான ஒரு மாணவர்.
ம்.
உண்மையில் அவர்கள் எல்லாம் இந்த கலையை வளர்க்கிறது எனக்கு பார்த்து கொண்டு நான் இனி செத்தாலும் பரவாயில்லை என்ற ஒரு நினைப்பை எனக்கு கொண்டு வந்துடுது. உண்மையில் அவர்கள் 2 பேரும் என் பெஸ்ட் ஸ்டூடெண்ட் என்று தான் நான் சொல்லுவேன்.
நீங்க எத்தனையோ மாணவர்களுக்கு படிப்பித்திருப்பீர்கள். ஆனால் சில பேர் தங்களுடைய மகன்களை, ஆண் பிள்ளைகளை பரதநாட்டியத்துக்கு இட்டு செல்லும் பொழுது, இது பெண்களுக்கான ஒரு துறை, பெண்களுக்கான ஒரு கலை, இதில் ஏன் நீங்கள் செல்கின்றீர்கள் என்று ஒரு குடும்பத்தினரோ நண்பர்களோ சொல்லும் பொழுது ஆண்கள் வந்து இதற்குள் செல்வது கொஞ்சம் அந்த இடத்தில் தடைப்படுகின்றது அல்லவா?
அது ஒரு பிழையான கருத்து. உண்மையில் நான் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இவ்வாறு கதைக்க கூடாது. ஆண் இனம் ஒரு அழகான இனம் என்றது உங்களுக்கு தெரியும், சரியோ? மயிலிலே ஆண் தான் தோகை விரித்தாடும் அழகான மயில். மானை எடுத்துக்கொண்டீங்கன்றால் கலை, அது கலை பிணை கொம்போடு வார அந்த மான் தான் அழகான மான், சரியா?
கொம்பு.
அதை விட இந்த நடனமே எமது நடராஜ பெருமானால் ஆடி உலகுக்கு அளிக்கப்பட்ட ஒரு கலை, சரி? தாண்டவம் என்பது நடராஜ பெருமானால் ஆடி உலகுக்கு அளிக்கப்பட்டது. அந்த கலையை கற்பதற்கு ஏன் ஆண்கள் முன்வராமல் இருக்கிறார்கள்? கட்டாயம் வரலாம். அவர்கள் நடினத்தை கற்க தேவையில்லை, லாஸ்ய பகுதியை கற்க தேவையில்லை, தாண்டவ பகுதியை கற்று மிடுக்கான நடனத்தை ஆடினால் உண்மையில் பார்ப்பதற்கும் அவ்வளவு அழகாக இருக்கும். உண்மையில் என்னுடைய 2 மாணவ செல்வங்களும் அவ்வளவு அழகாக ஆடுவார்கள். அதை பார்க்க உண்மை என்ன, என் கண்ணால் தண்ணி வராத நேரமே இருக்காது, அப்படி ஆடுவார்கள் அவர்கள்.
அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் எத்தனையோ பரதநாட்டிய நிகழ்ச்சிகள், நடன நிகழ்ச்சிகள் மேடையேறி இருக்கின்றன. ஆனால் மாணவர்களிடம் நீங்கள் அந்த காலகட்டத்தில் கற்ற அதே பாவங்கள், அபிநயங்கள் இருக்கின்றதா அப்படி என்று நீங்கள் பார்க்கின்றீர்களா?
எல்லா மாணவர்களாலும் பாவத்தை வெளிக்காட்ட முடியாது.
ம்.
அதை நாங்கள் கொஞ்சம் பயிற்றுவித்து பயிற்றுவித்து தான் கொண்டு வர வேணும்.
ம்.
சில மாணவர்கள் இருக்கிறார்கள் கற்பூரம் போல உடனே பற்றி கொள்வார்கள்.
ம். ம்.
அவர்களுக்கு எங்களுக்கு படிப்பிக்கிறது கஷ்டம் இல்லை.
ம்.
அந்த உடனே பற்றி கொள்ளாதவர்கள் இருக்கிறார்கள் தானே, அவர்களுக்கு தான் இந்த சினிமாவுகளால் அந்த டிவிஎல் அதில் இதில் போட்டு காட்டி எல்லாம் நாங்கள் கற்பிக்க வேணும்.
ம். ஆ. ம். ம். அதே நேரத்தில் இந்த சினிமா, டிவி அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது தான் எனக்கு ஞாபகம் வருகின்றது. அதிக அளவாக இந்த சமூக வலைத்தளங்களில் உங்களுடைய நடன நிகழ்வுகள், அசைவுகள், அந்த பாடல்களுக்கு நீங்கள் நடனமாடி போடுவதையும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு அதாவது பாரம்பரியமான அந்த முறையில் இருந்து கொண்டு இந்த தொழில்நுட்பத்தையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம் எவ்வாறு வந்தது?
உண்மையில் இந்த டான்ஸ்ன்றது நீங்கள் வெறும் டான்ஸ் தானே அப்படின்னு நினைக்கக்கூடாது.
ம்.
இந்த டான்ஸை கற்கிறதால எங்களுக்குள்ள புதிய புதிய ஹார்மோன்ஸுகள் எல்லாம் சுரக்குது.
ம்.
இப்போ உண்மையில என்னுடைய வயசுக்கு நான் என் வயசை ஒரு நாளும் நினைக்கிறேன், எனக்கு இன்னுமே ஒரு 16 வயசுன்ற ஒரு நினைப்பு தான்.
ம். ஆமா.
ஏன்னு சொன்னால் இந்த டான்ஸுகளை ஆடைகளை எல்லாம் நான் சின்ன பிள்ளையாவே போயிடுவேன், அந்த பிள்ளைகளோட சேர்ந்தே ஆடுவேன்.
ம். ம்.
ஈவன் அந்த பிள்ளைகள் சில வேளையில் தங்களுக்கு கொஞ்சம் மிஸ் கொஞ்சம் போர் ஆடி இருக்குது, நாங்கள் மொட்டை மாடியில் போயிட்டு வெஸ்டர்ன் ஆட போகிறோம், சரி நாட என்று சொல்லி போட்டு நானும் போய் அவர்களோட வெஸ்டர்ன் டைப்ல எல்லாம் ஆடுவேன், அவர்களோட நின்று கொண்டு.
ம்.
அப்படி இந்த வெஸ்டர்ன் டைப் ஈஸ்டர்ன் டைப் இதில் ஆடும்போது எங்களோட உடலில் வந்து அந்த உடல் உஷ்ணப்படுத்தப்படுது.
ம். ம்.
உஷ்ணப்படுத்திக்கு எங்களோட ரத்தோட்டம் வலு சீராக இயங்கி கொண்டிருக்கு.
ம். ஆமா. ம்.
உண்மையில ஒரு நல்ல எக்ஸசைஸ். இப்போ நாங்கள் உடம்பை குறைக்கணும்னு சொல்லி அங்கே ஜிம்முக்கு இங்கே அந்த இது இந்த இதுன்னு சொல்லி ஓடித்திரு எல்லாமே தேவையில்லை. ஒரு இந்த டான்ஸை கற்று இந்த டான்ஸில் உள்ள இந்த அடவுகளை சரியான ஃபேமான முறையில் நீங்கள் செய்வீங்களா இருந்தால் உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் என்றும் இளமையாக வாழலாம் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக. அது உண்மைதான். ஏனென்றால் அந்த நடனம் செய்யும் பொழுதே அனைத்து விதமான உடற்பயிற்சிகளும் அந்த நடனத்திற்குள் வந்து விடுகின்றன. அதே நேரத்தில் யூடியூப் தளத்தை பார்த்தோம் என்றால், அதாவது நாங்கள் பாரம்பரியமாக கீதம், கீர்த்தனை, வர்ணம் இதுகளுக்கெல்லாம் நடனமாடி நிறைய பார்த்திருப்போம். ஆனால் இப்பொழுது ஆங்கில பாடல்களுக்கு, வெளிநாட்டு பாடல்களுக்கு, அரபிக் பாடல்களுக்கெல்லாம் அந்த பரதநாட்டிய அசைவுகளை நடனமாடி எத்தனையோ மாணவர்கள் பதிவேற்றி இருக்கின்றார்கள். அதை நீங்கள் பார்க்கும் பொழுது அதை ஒரு வளர்ச்சியாக பார்க்கின்றீர்களா?
உண்மையில் அது வந்து ஒவ்வொரு கலைஞர்களுடைய மனதை பொறுத்ததுன்னு தான் நாங்கள் புதுமைகள் நிறைய இப்போ வந்திருக்கு. புதுமைகள் சமகால நடனங்கள் என்று சொல்வார்கள். புதுமைகள் செய்கிறோம் நாங்கள், ஒவ்வொரு விஷயத்திலையும் புதுமைகள் செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த விஷயத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொருத்தர் தங்களுக்கு ஏற்ற மாதிரி. உண்மையிலே எனக்கு வெஸ்டர்ன் நல்லா பிடிக்கும், நான் நல்லா ஆடுவேன், வெஸ்டர்னும் நல்லா ஆடுவேன்.
ஓகே. ம்.
இந்த பிரபுதேவான டான்ஸ் எல்லாம் சூப்பராக ஆடுவேன்.
ம்.
என் மாணவர்களே சொல்வார்கள், மிஸ் நீங்கள் நல்லா ஆடுறீங்க தானே என்று சொல்லி. அதுக்காக நான் என்னுடைய பரதத்தின் அந்த கட்டுக்கோப்பை விட்டு வெளியில் வர மாட்டேன்.
ஆ சரி.
அதுக்கெல்லாம் நிற்பேன். மார்க்கம் எல்லாம் செய்ய சரியான அந்த ட்ரெடிஷன்லேயே தான் போவேன்.
ம்.
புதுமைகளாக சில கலைஞர்கள் வந்து ரசிகர்களை கவர்வதற்கு சில புதுமைகளை செய்வார்கள் தானே, அந்த இடங்களில் சில வேளையில கொஞ்சம் அத்துமீறி நடக்கிறதா.
ம். ம். அது விளையாட்டுக்காக செய்கிறது. ஆனா அது எப்பயுமே மரபு ரீதியை மாறா.
மரபு ரீதியை நாங்கள் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டோம்.
ம். அதே நேரத்தில் இப்பொழுது ஒரு இளைஞன் அல்லது ஒரு இளைஞி வந்து என்னுடைய வாழ்நாளில் நான் பரதநாட்டிய கலையை தான் என்னுடைய முழுமையான ஒரு தொழில் துறையாக வைத்திருக்க போகின்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, அவர்களுக்கு நீங்கள் வழங்கக்கூடிய அறிவுரை என்னவாக இருக்கும்?
போட்டி கூடின உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். போட்டி கூடின இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கையில் உண்மை இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு பாடசாலையில் ஒரு நடன ஆசிரியராக இருந்தால் மட்டும்தான் நிறைய மாணவ செல்வங்களை கட்ச் பண்ணி வச்சிருக்க முடியும். விளங்குதா?
ஆமா.
அப்போ பாடசாலை ஒன்றில் ஆசிரியராக இல்லாதவ ஒரு கலைஞருக்கு உண்மையில சரியான கஷ்டம். நான் நிறைய நிறைய இடத்த ஒரு சிலருக்கு அது வாய்ப்பு, அந்த வாய்ப்பு வந்துவிடும்.
ம். ம். ம்.
ஒரு சிலருக்கு உண்மையில சரியான கஷ்டம். இது ஒரு நடன ஆசிரியராக இருக்கிறவர்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம். ம்.
பேஷனாக செய்பவர்கள் உண்மையில் தங்களுக்கென்று வேறு ஒரு தொழிலையும் தேடிக்கொண்டு இந்த கலையையும் வளர்க்கலாம்.
ம். ம்.
அவர்கள் உண்மையில் அவர்களைத்தான் நாங்கள் போற்ற வேணும்.
போற்ற வேண்டும். ஆமா.
இந்த கலையை கைவிடாது இதுக்களால் வர வேணும். ஒரு 10 பிள்ளைகள் என்றாலும் வைத்து நாங்கள் இந்த கலையை வளர்க்க வேண்டும் என்று நினைக்கிறதற்கு அவர்களுக்கு ஒரு நன்றி.
ம். இத்தனை நேரமும் தன்னுடைய பொன்னான நேரத்தை எங்களுடன் செலவழித்து தன்னுடைய பரதநாட்டிய கலை பயணம் தொடர்பாக நிறைய அனுபவங்களை பகிர்ந்து அது நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும். ஆசிரியை, நடன ஆசிரியை, நடன கலா வித்தகி திருமதி திலகா மகேஸ்வரன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.